இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மெக்கானிக்கல் மேரியில் நாலாவது எபிசோட தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண எபிசோடை நீங்கள் பார்க்கலனா போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அப்போ தான் இந்த எபிசோடோட ஸ்டோரி உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்புறம் வழக்கம் போல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்ககிட்ட ஹைப் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேருக்கு போய் ரெக்கமெண்ட் ஆகும். சரி, ரொம்ப பேசாமல் டேரெக்டாக நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஆரம்பத்திலேயே மேரிக்கு நம்ம ஹீரோ எப்படி இருக்கான்னு பார்த்தே ஆகணும். ஆனா அதுக்கு ராயி கொஞ்சம் கூட விடவே மாட்டான். மேரி டூ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோவை நல்லபடியாவே பார்த்துக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான். அவன் பார்த்த வேலையால தான் நான் இந்த மாதிரி நின்றுட்டு இருக்கேன்னு மேரி சொல்றா. ஏன்னா இத்தனை நாள் ரோபோட்டு மாதிரி மேரி நல்லபடியாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா ராய் எப்போ குறுக்க பூந்தானோ மேரியோட பாஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அவளை ஒரு பயத்திலே வச்சிருக்கான். எனக்கு நல்லா தெரியும், உன்னை பத்தி இருக்கிற எல்லா ரெக்கார்ட்ஸுமே நான் ஆல்ரெடி அழிச்சிட்டேன். இருந்தாலும் இப்ப இதை விட பெரிய பிரச்சனையா இருக்கிறது மாஸ்டர் ஆத்தரோட ஹெல்த்தை நல்லபடியா பார்த்துக்கணும். யங் மாஸ்டரை சீக்கிரமா ரெக்கவரி பண்றதுக்கான வழி எனக்கு ஒன்று தெரியும். யங் மாஸ்டரோட ஃபாதருக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது இதுக்குள்ள இருக்கிறத வச்சுதான் அவரை கியூர் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றதை கேட்கும் போது இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கலாம். ஆனா எனக்கே உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. உடம்பு சரியில்லாம இருக்கும் போது கூட நம்ம ஹீரோ படிச்சிட்டு இருக்கிறத பார்த்த மேரி இப்போதைக்கு படிக்கிறத கொஞ்சம் நிறுத்திட்டு போய் ரெஸ்ட் எடுங்க மாஸ்டர்னு சொல்றா. இல்ல முடியாது மேரி, ஏன்னா ஸ்டூடெண்ட் கவுன்சில்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல ஆனிவர்சரி பார்ட்டி வேற வருதா, அதற்கான பேப்பர் ஒர்க் எல்லாத்தையும் நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து போறான். ஹீரோட கடமை உணர்ச்சியை பார்த்து பூரிச்சு போன மேரி நம்ம ஹீரோவுக்கு உதவி செய்யறதுக்காக அந்த பெட்டியவே ஓபன் பண்றா. ரியலி இதை நான் பண்ணிதான் ஆகணுமான்னு மேரி யோசிக்கிறா. ஆனா யோசிக்கிறதுக்கு இப்போ அவளுக்கு நேரம் இல்லை. எனக்கு தெரியும் இது இங்கே தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ எங்கே போச்சுன்னு நம்ம ஹீரோ தேடிக்கிட்டு இருக்கும்போது மாஸ்டர் ஆத்தன்னு சொல்லிட்டு புது காஸ்டியூமில் மேரி வந்திருக்கா. நம்ம ஹீரோவுக்கு அதை பார்த்து ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுது. இப்போதைக்கு நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, இப்போ உங்களுக்கு உங்களோட ஹெல்த் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அலேக்கா தூக்கி கொண்டு போய் பெட்டில் போட்டாரா. நான் என்ன ஏதாச்சும் கனவு தான் காண்றேனான்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேரி இப்போ நர்ஸ் மோட்ல இருக்கிறது கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு. சரி ஓகே மாஸ்டர், நான் இப்போ உங்களுக்கு டெம்பரேச்சர் செக் பண்ண போறேன்னு மேரி சொல்றா. ஆத்தர் சந்தேகத்தோட கேட்கிறா, இதெல்லாம் மனுஷங்க தானே பண்ணுவாங்க, நீ எப்படி பண்றேன்னு. ஐயோ ஐயோ நான் இதை மறந்துட்டேன்னு யோசிச்ச மாரி உடனே என் தலையில தெர்மாமீட்டர் மாட்டி வச்சிருக்காங்க மாஸ்டர், அதனால என்னால டெம்பரேச்சர் ஈஸியா செக் பண்ணி பார்க்க முடியும். ஓ அப்படியா விஷயம், பாவம் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாரு. இந்நேரம் உங்களுக்கு ரொம்பவே வேர்த்திருக்கும், அதனால நான் அதை கிளீன் பண்ணட்டுமான்னு மேரி கேட்கிறா. ஹீரோவும் அதுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் மேரி நீ கொஞ்சம் கூட தயக்கப்படாத, ஏன்னா இப்ப நீ ஒரு ரோபோட்டு. ஹீரோட முதுகுல ஏகப்பட்ட காயங்கள் இருக்கிறத மேரி பார்த்து தெரிஞ்சுக்கிறா. இதை நான் யாருக்கிட்டையும் காமிச்சது கூட கிடையாது, இது என் கூட கடைசி வரையும் வரப்போகிறது. இதை கேட்டு ரொம்ப எமோஷ்னலான மாரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்பயுமே உங்க கூட தான் இருப்பேன்னு சொல்கிறா. இதை கேட்குற நம்ம ஹீரோவை பார்க்கணுமே, அவன் கனவுலோகத்தில் மிதக்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை கொல்றதுக்காக ரெண்டு ஹிட் பண்ணி வேலைக்கார மாதிரியே உள்ள வந்திருக்கானுங்க. மேரி அவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே போட்டு பொழந்து எடுத்துடுறா. அடுத்து இன்னொருத்தன் ஏணிப்படையில ஏறி வர பார்க்கும்போது அவனையே மேரி சும்மா விடல. நான் இருக்கிற வரையும் யாரையும் என் மாஸ்டர் கிட்ட நெருங்க விட மாட்டேன், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க மாஸ்டர். இதுக்கு முன்னாடி வரையும் நான் தனியா தான் இருந்தேன், ஆனா இப்போ நீ இருக்கிறதுனால என்னோட பலவீனம் தெரிஞ்சிருந்தும் எனக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க. இதுவே வேற ஒரு ஆளா இருந்தா அதை அவனுங்களுக்கு சாதகமா பயன்படுத்தியிருப்பானுங்க. இந்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலா பேசுறதுனாலயே நம்ம மேரிக்கும் நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிச்சி போயிடுது. இருந்தாலும் இப்போ வரையும் மேரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அது மேரிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. அதே மாதிரி மேர்நெட்டு நோவாவை பார்த்து பேசுறதுக்காக கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு போறான். ஆசை இருக்கிற உனக்கு பயம் இருந்துச்சுன்னா ஆசைப்பட்டதை உன்னால எப்படி அடைய முடியும்? நான் வந்ததுக்கான காரணம் உனக்கு என்னன்னு தெரியும்ல நோவா? சரி, இந்த ஆத்தரோட போனு நான் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீடியோ ஆல்ரெடி டெலீட் ஆயிருந்துச்சு. இருந்தாலும் ஆத்தரை என் கையால தான் முடிச்சுக்கிட்டு வேணும் இவன் ஒத்த காலில் நிக்கிறான். அதே நாள் ராத்திரி நம்ம ஹீரோ படிக்கிற ஸ்கூலோட ஆனிவர்சரி பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க முயற்சி செஞ்சா இன்னுமே பெரிய இடத்துக்கு போறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ அங்க வந்தவங்க எல்லாருக்குமே பயங்கரமா ஸ்பீச் பண்ணிட்டு இருக்கான். அதை முடிச்சுட்டு நீ டயர்டா இருக்கியான்னு நம்ம ஹீரோ மேரி கிட்ட போய் கேட்கறான். நீ ரோபோட்டா இருக்கிறதுனால எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கலாம்னு நினைச்சிடாத, ஏன்னா ஓவரா ஒர்க் கொடுத்தா பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்ச நேரம் ஓரமா உட்காந்து எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணிக்கோன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ பின்னாடி ஒரு பெரிய சைஸ் கிரில்லி சிக்கனை எடுத்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. அதே நேரத்துல நோவா இவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக வேம்பயர் காஸ்டியூம்ல வந்திருக்கான். வந்தவன் சும்மா இல்லாம மேரியை கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு. இதுக்குடா இவனை உள்ள விட்டீங்க, முதல்ல துரத்துங்கடா இங்கிருந்து வெளில. அப்போ ஒரு வயசான பேச அந்த இடத்துக்கு வந்து ஆத்தர் நான் உங்க கூட தனியா பேச வேண்டியது இருக்கு, அதனால என் கூட தனியா வரீங்களான்னு கேக்குறாரு. ஆத்தர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் எனக்கும் கொஞ்சம் போரிங்கா இருக்குன்னு நோவா அங்கிருந்து போறான். மேரிக்கு தெரியும் நோவா ஏதாச்சும் ஒரு வில்லங்கமா பண்ணுவான், அதுக்கு நம்ம விடக்கூடாதுன்னு நோவாவை ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா அந்த இடத்துல வேற ஒரு பையன் இருக்கா. இந்த காஸ்டியூம் நல்லா இருக்கா, இதை வந்து நோவா தான் கொடுத்தான்னு ஒரு 4-5 பசங்க வந்து சொல்றானுங்க. அப்போ மேரிக்கு புரிஞ்சிருது நோவா நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டான், நிச்சயமா அவன் வேற ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்குள்ள நாம அவனை பிடிச்சாகணும்னு. ராய் கூட சேர்ந்து மேரி நம்ம ஹீரோவை தேட ஆரம்பிக்கிறா. நோவா நேரா வந்து நம்ம ஹீரோவுக்கு மயக்க மருந்து இருக்கிற ஒரு டோஸை கொடுத்தாரான். என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த பெருசு அங்கிருந்து ஓடி போயிடுது. நான் உனக்கு ஹெவி டோஸ் தான் கொடுத்தேன், இருந்துமே நீ ஸ்டேபிளா இருக்கனா உனக்கு அதை டபுளா கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். இதை நான் மேரிக்காக தான் வச்சிருந்தேன், ஆனா இதை உனக்கு போடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப ஒன்னும் ஒரு தொண்டிலா வச்சுதான் மேரியை நான் இங்கிருந்து கூட்டிட்டு போக போறேன். ராய் கூட சேர்ந்து மேரி நம்ம ஹீரோவை தேடிக்கிட்டு இருக்கா. அப்போ யூஸ் பண்ணாம இருந்த ரூம்ல இருந்து இவங்களுக்கு சிக்னல் வந்திருக்கு. இந்த ரூம்ல தான் மாஸ்டர் ஆத்தர் இருக்கணும்னு மேரி நினைக்கிறா. பரவாயில்லையே, நான் எதிர்பார்த்ததை விட நீ கொஞ்சம் வேகமா தான் வந்திருக்க. உன் கழுத்துக்கு பக்கத்துல நான் ஒரு கத்தியே வச்சிருக்கேன், இருந்துமே நீ ரொம்ப நார்மலா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசிட்டு இருக்கும்போது அவனோட கவனம் சிதறதை பார்த்த மேரி உடனே அவனை அட்டாக் பண்ணிடுறா. உன் கூட மறுபடியும் சண்டை போடுறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் நான் என்ன நானே நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றா. சீரியஸாவா சொல்ற, அப்பனா எந்த லெவல்ல இருக்குன்னு பார்த்தல்லாமேனே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் லைட்டா கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியுது. இதுக்கு முன்னாடி வரையும் நான் யாரு கூடயும் பார்ட்னர்ஷிப் பண்ணது கிடையாது, ஆனா நீ சொன்னீன்னா உன் கூட நான் வேலை பார்க்கறதுக்கு தயாரா தான் இருக்கேன். நீ என்ன சொன்னாலும் சரி, நான் மாஸ்டர் ஆத்தரோட மேடு, அதனால நான் அவருக்கு மட்டும்தான். ஆத்தருக்கு உன்னை பத்தி தெரிஞ்சதை விட உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்காக நீ உன்னையே நீ மாத்திக்கணும்னு அவசியமே கிடையாது, ஏன்னா நீ எப்பயும் போல இருக்கிறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படா இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு மேரி ரொம்ப யோசிக்கிறா. அப்போ லெப்டை விட ரைட்டு கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இவளுக்கு தெரியுது. அப்புறம் வெளிச்சத்துக்கு ஒரு பல்பு இருந்துச்சு, அதையும் உடச்சி விட்டாரா. எது இந்த ஒரு இருட்ட ஒரு ரீசனை வச்சுக்கிட்டு என் கூட சண்டை போடலாம் இல்ல எஸ்கேப் ஆகலாம் நினைக்கிறியா, அதுக்கு நான் விட மாட்டேன். ஆனா முன்ன இருந்ததை விட மேரி இப்ப கொஞ்சம் வித்தியாசமா சண்டை போடுற மாதிரி அவனுக்கு தெரியுது. இல்ல இவ மேரி இல்ல மேரி டோனு அவன் அடி வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இவனை நீ பாத்துக்க, நான் போய் மாஸ்டர் ஆத்தரை கண்டுபிடிக்க போறேன். பெருசா எந்த காயமும் இல்ல, ஜஸ்ட் மயக்கத்துல மட்டும்தான் இருக்காரு. கைத்தாங்கெல்லாம் மேரி நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது நோவா அந்த இடத்துக்கு வந்து மேரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. நான் திரும்பி வந்துட்டேன், இது ஜாம்பி அப்படின்னு மேரி கொஞ்சம் பதட்டப்பட ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது நோவான்னு. மேரி டூவால அவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியல. ஏ மேரி, ஆத்தர் வந்து ரோபோட்டை தான் விரும்புறான், ரியலா இருக்கிற ஒன்ன கிடையாது. இந்த உண்மை மட்டும் அவனுக்கு வெளில தெரிஞ்சிச்சு அவன் என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியுமா? இது வர உன்னோட லைஃபே நல்லபடியா அமைஞ்சதும் கிடையாது, யாருமே உன் கூட ஃப்ரெண்டும் ஆகல. ஏன்னா உனக்கு தான் எந்த ஒரு உணர்வும் கிடையாது. இப்படி இருக்கும் போது உனக்கு காதல் அப்படிங்கிற ஒண்ணு அமையிறது வாய்ப்பே இல்லை. நீ அவன் சொல்றதெல்லாம் எதையும் கேட்காத மேரின்னு நம்ம ஹீரோ அவளோட காதை பத்திடுறான். நான் உனக்கு நிறைய டோஸ் கொடுத்துட்டேன், இருந்துமே நீ எப்படி ஸ்டேபிளா நிக்கிறேன்னு நோவா கேட்கறான். என் மேரியை காயப்படுத்தினது அவன், அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு நம்ம ஹீரோ நோவாவை அடிக்கிறதுக்காக போறான். மேரிக்கு நல்லாவே தெரியுது ஆத்தர் சுய நினைவுல இல்லாம தான் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு. இருந்துமே மேரிக்கு சப்போர்ட்டா தான் இப்பயும் இருக்காரு. அவரே என்னை விட்டு கொடுக்காதப்ப நான் எதுக்கு அவரை விட்டு கொடுக்கணும்னு மேரி சண்டைக்கு போறா. ரைட்ல ஒண்ணு லெப்ட்ல ஒண்ணு, அதுலயே நோவா நாக் டவுன் ஆயிடுறான். இதுக்கு முன்னாடி வரையும் மேரிக்காக யாரும் இருந்ததும் கிடையாது, ஆதரவா வந்தும் பேசுனதும் கிடையாது. ஆனா ஆத்தர் இவளுக்காக நின்று இவளுக்காக பேசுறதுனாலயே மேரி இப்ப ஆத்தரை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டா. ஏன் நோவா இன்னைக்கு கிளாஸ் வரல, ஒருவேளை அவனுக்கு ஜலதோஷம் பூச்சிக்கிட்டானே பொண்ணுங்க எல்லாம் பேசிக்குதுங்க. சாதாரண மனுஷன் என்னோட ஐடியா வாங்கினா கண்டிப்பா செத்துருவான், இப்படி இருக்கும் போது அவெல்லாம் உயிரோட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு மேரி நினைக்கிறா. அப்போ நோவா அந்த இடத்துக்கு வந்து நான் தான் எதையும் சரியா பார்க்காம விட்டுட்டேன், இப்போதைக்கு என்னோட அசோசியேஷன் பிசினஸ் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டேன். ஏன்னா இப்ப நீ முன்ன மாதிரி கிடையாது, லவ் பண்ண வேற ஆரம்பிச்சிட்டியா. இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணனோ அதே திருப்பி பண்ணும்போது கண்டிப்பா நீ என்ன லவ் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எத்தனை நாள் தான் இந்த பொய் கூடயே டிராவல் பண்ண போற, ஒரு நாள் கண்டிப்பா எல்லாம் தெரியாதான் போகுது. அப்போ நீ அதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சின்னா நான் எப்பயும் தயாரா தான் இருக்கேன், நீ என் கூட வந்துடலாம். ஆத்தர் என்ன இந்த பக்கம் நேற்று ராத்திரி நடந்த பார்ட்டியில யாரோ அவனை துரத்துனானுங்களாமே, சீக்கிரமா அந்த சம்பவத்துக்கு காரணமானவனை பிடிச்சிருவாங்கன்னு நம்புறேன். என்ன அட்டாக் பண்ணும்போது உன்னோட குரலும் அந்த இடத்துல கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னு நம்ம ஹீரோ சொன்ன உடனே அவன் அங்கிருந்து போயிடுறான். மாஸ்டர் ஆத்தர் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நல்ல மூடுல இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமா, நேற்று ராத்திரி ஒரு நல்ல கனவு கண்டேன், அது அப்படியே நடந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். மேரி ஆத்தர் மேல வச்சிருக்க ஃபீலிங்ஸ் என்னங்கிறத மேரி புரிஞ்சுக்கிட்டா. அதே மாதிரி ஆத்தரும் அவன் மனசுக்குள்ள இருக்கிறத எப்ப வெளிப்படையா சொல்ல போறான்னு பொறுத்து தான் பார்க்கணும். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது ஒரு ஆன்கோயிங் சீரிஸா இருக்கிறதுனால வீக்லி ஒரு எபிசோடு தான் ரிலீஸ் ஆகும். அதனால கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Playlist ஓட லிங்க் இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை லேட்டா பாக்குறீங்கன்னா நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோ வந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால Playlist ஐ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து பாக்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.